இன்றைய வசனம் சங்கீதம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். பிரியமானவர்களே, நீங்கள் செய்த தவறினால் மற்றவர்கள் உங்களை குறை கூறுகிறார்களா? பரிகாசம் பண்ணுகிறார்களா? என்னை எல்லாரும் குறையாக பேசுகிறார்களே என்று அழுது கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். மனிதர்களில் யாரும் தவறுக்கும் குறைகளுக்கும் அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. மனிதர்களாக பிறந்த நாம் எல்லோருமே நிச்சயம் தவறுகள் செய்பவர்கள்தான். சிலர் தவறுகளை பகிரங்கமாக செய்வார்கள். சிலர் தன் தவறுகளை யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக செய்வார்கள். செய்த தவறு வெளியே தெரிந்தால் அவர்கள் கெட்டவர்கள். செய்த தவறு வெளியே தெரியவில்லை என்றால் அவர்கள் நல்லவர்கள். அவ்வளவுதான். ஒரு பெண் எங்கு சென்றாலும் யாரிடம் பேசினாலும் யாரையாவது குறை சொல்லிக் கொண்டே இருப்பாள். அவளால் பல குடும்பங்களில் பிரிவினை, பிரச்சனை உண்டானது. ஒரு நாள் சபை போதகர் அவளை அழைத்து சந்தைக்கு போய் முழு கோழியை வாங்கி வரும் வழியில் அதன் இறகுகளை உருவி கீழே போட்டுக்கொண்டே வரும்படி சொன்னார். அவளும் அப்படியே செய்தாள். மீண்டும் போதகர் அவளிடம் வந்த வழியே திரும்பி சென்று இறகுகளை எடுத்து வரும்படி கூறினார். அவளோ, ஐயா, எல்லாம் காற்றில் பறந்து போயிருக்குமே, எப்படி எடுக்க முடியும் என்றாள். உடனே போதகர், இப்போது புரிகிறதா? நீ பேசுகிற வார்த்தைகளும் இதே போல்தான் மறுபடியும் பெற முடியாது. அவை காட்டு தீயை போல பரவி சம்பந்தப்பட்டவர்களிடம் பிரச்சனையை உண்டாக்குகிறது. அதை மீண்டும் சரி செய்ய உன்னால் முடியாது என்று அறிவுரை சொல்லி அனுப்பினார். இப்படிப்பட்ட நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் முடியாது. எல்லா விலங்குகளையும் அடக்குகிறார்கள், ஆனால் தன் நாவை அடக்க முடியவில்லை. இன்றைய காலகட்டத்தில் அநேகர் தன்னுடைய நாவின் மூலமாகவே பிரச்சனைகளில் அகப்பட்டு துன்பத்தை சந்திக்கின்றனர். சிறிய உறுப்பாகிய இந்த நாக்கு பெரிய உறவுகளையே பாதிக்க வைக்கும் ஆற்றல் உடையது. நாவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே உள்ளது. அவரிடம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் போது நல்லதை மட்டும் பேச வேண்டும் என்பதை நமக்கு போதிப்பார். எப்படி பேச வேண்டும் என்று ஆலோசனை தருவார். நம் பாதம் கல்லில் இடராதபடி அவர் நம்மை வழிநடத்துவார். நம் வாயோடு வாயாய் அவர் பேசி சமாதானத்தையும் அற்புதங்களையும் நிகழ்த்துவார்.
பிறருடைய பாவத்தை துருவி துருவி ஆராய்ச்சி செய்யும் நாமும் கூட தவறுகளுக்கு உட்பட்டவர்கள்தான். அவர்களிடம் ஒரு குறை ஒரு தவறு இருந்தால் நம்மிடம் வேறொரு குறை வேறொரு தவறு இருக்கும். ஒருவரை அவருக்கு முதுகுக்கு பின்னே குறை கூறுவதும் மற்றவர்களிடம் அவரை பற்றி தவறாக கூறுவதும் ஒற்றுமையாக வாழ வேண்டிய சமூகத்தில் பகைமையையும் பிரிவினையும் ஏற்படுத்திவிடும். இதனால் நல்ல நண்பர்களாக இருந்தவர்கள் பிரிந்து போய்விடுவார்கள். சகோதரர்களுக்கு மத்தியில் பகை ஏற்படும். சமூகத்தில் பெரும் பிளவு உண்டாகும். பிரியமானவர்களே, மற்றவர்கள் என்னை குறை சொல்லுகிறார்களே என்று நீங்கள் கலங்கவும் வேண்டாம். மற்றவர்களின் குறைகளை நீங்கள் விமர்சிக்கவும் வேண்டாம். ஜெபம். தகப்பனே, அதிகமாய் நேசிக்கிற அன்பு தெய்வமே, நீர் இதுவரை செய்த எல்லா நன்மைகளுக்காய் நன்றி கூறுகிறேன். மற்றவர்கள் என்னை குறை கூறுவதால் என் உள்ளத்தில் உள்ள எல்லா விதமான சமாதானத்தை சந்தோஷத்தை இழந்து வேதனையோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீர் அதை நன்கு அறிவீர் கர்த்தாவே. என்ன நோக்கத்தினால் இதை அனுமதித்தீரோ என்பதை நான் அறியேன். இழந்து போன எல்லா விதமான சந்தோஷங்களையும் நீர் திரும்ப தாரும். ஒரு அனாதையைப் போல் நான் தவித்து கொண்டிருக்கிறேன். உம்மையே நான் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். கர்த்தாவே, தாங்க முடியாத துக்கத்தினால் நிறைந்திருக்கிற என்னுடைய வாழ்க்கையிலே நான் இழந்து போன சமாதானத்தை நீர் தர வேண்டுமென்று கெஞ்சுகிறோம். ஆறுதலின் தேவனே, சமாதான பிரபுவே, எங்களுக்கு இரங்கும். எங்களுக்குள்ளாய் ஒரு புதிய பெலனை தருவீராக. எங்களுக்குள்ளாய் ஒரு புதிய வாழ்க்கையை தருவீராக. தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு இரங்குவீராக. தாங்க முடியாத துக்கத்தினால் நிறைந்திருக்கிற எங்களை ஆற்றி தேற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.